ராமநாதன் செட்டியார் நகர்மன்ற தொடக்கப்பள்ளியில் பசுமை மரக்கன்றுகள் ஊன்றுதல் மற்றும் மாணவர்களுக்கு பச சுற்றுச்சூழலை பற்றிய உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மாணவர்கள் வந்து குப்பைகளை எவ்வாறு சேமிப்பது, எந்தெந்த இடத்துல தனித்தனியாக அதை பிரிப்பது என்பதையும் உணர்ந்து கொண்டனர். பசுமையை எவ்வாறு பாதுகாப்பது என்பதையும், சுற்றுச்சூழல் மாசுபடாமல் அதை எவ்வாறு காப்பது என்பதும், வருங்கால சந்ததியினர் வந்து சுற்றுச்சூழல் மாசுபாடு இல்லாமல் எப்படி இருப்பது என்பதை பற்றியும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அனைத்து ஆசிரியர்களும் பசுமை மரக்கன்றுகளை நட்டு அதை பராமரிப்பது என உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். பேசுங்க.
இன்றைய தினம் உலக சுற்றுச்சூழல் அ தினத்தை முன்னிட்டு மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மாணவர்களுக்கு அ மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தல் மற்றும் அ எவ்விதமாக இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம் என்ற உறுதிமொழி எடுப்பின் மூலமாக அவர்களுக்கு நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்ட ஏற்படுத்தப்பட்டது.
Thank you. ம்.
கட் பண்ணிடுங்க, நிறைய.
இன்றைய தினம் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ராமநாதன் செட்டியார் நகராட்சி துவக்கப் பள்ளியில் மரக்கன்றுகள் நட்டு வைத்தோம். குழந்தைகள் ஆர்வமுடன் நீர் ஊற்றி அவர்களுடைய பெயரிலேயே கன்றுகள் வந்து வளர்ப்பது என்று உறுதி கொண்டனர். இன்னும் சொல்ல போனால் எங்கள் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு மாணவன் கூட மரக்கன்றோடு வந்து பள்ளியில் இணைந்தான் என்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இது போன்ற அனைவருமே வீட்டிற்கு ஒரு மரமாவது வளர்த்தால் நாட்டில் நல்ல மழை பெய்யும் என்பதில் ஐ ஐயமில்லை. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், சுற்றுச்சூழலை காப்போம் என்பதனை பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இன்னைக்கு ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் சூழல் நாள் கொண்டாடப்படுகிறது. மாணவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து சுற்றுச்சூழலை பற்றிய டிராயிங் வரைகிறாங்க, அதை பற்றிய கட்டுரைகள் எழுதுகிறார்கள். மற்றும் பள்ளி வளாகத்தில் வந்து மரக்கன்றுகள் நடப்படுகின்றன. மற்றும் நம்ம வந்து எப்போதுமே நெகிழியை ஒழிப்போம், மஞ்சள் பையை கையில் எடுப்போம் என்ற உறுதிமொழியும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். அதனால் அவர்கள் எப்போதும் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரும் அவர்களுடைய வீட்டிலேயும் மரக்கன்றுகளை வளர்ப்போம் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறி இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்கிறோம்.
ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம். இன்று மாணவர்களிடையே இந்த தினத்தை பற்றிய விழிப்புணர்வு அறிவுறுத்தப்பட்டது. காலையில் வந்தவுடனே அனைவருக்கும் அது பற்றிய உறுதிமொழி எடுக்க மேற்கொள்ளப்பட்டது. நிலம், நீர், காற்று இது மாசுபாடு இல்லாமல் எவ்வாறு அதனை பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றியும், வீட்டிலும் பள்ளியிலும் சுற்றுப்புற இடங்களிலும் குப்பைகளை கொட்டாமல் அந்தந்த இடங்களில் அதனை தனித்தனியே சேமிக்க வேண்டும் என்பதை பற்றியும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் ஒவ்வொரு மாணவர் வீட்டிலும் பள்ளியிலும் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வலியுறுத்தப்பட்டது. நன்றி.
அப்படியே ஓவரால் எல்லாமே எடுத்துடுறேன்.
மாசுபடுவதை தடுப்பேன். பிளாஸ்டிக் பையை காடுகள் மற்றும் பல்லுயிர் தன்மையை பாதுகாப்பேன். நீர், நிலம், காற்று மாசுபடுவதை தடுப்பேன். பிளாஸ்டிக் பையை பயன்படுத்த மாட்டேன்.
புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களுக்கு முன்னுரிமை. குப்பைகளை பொது இடங்களில் போட மாட்டேன்.
மின்சாரத்தை சேமிப்பேன். எரிபொருள் வாகன பயன்பாட்டை குறைப்பேன். எரிபொருள் வாகன பயன்பாட்டை குறைப்பேன். தண்ணீரை வீணாக்க மாட்டேன். சுற்றுச்சூழல் மீது அக்கறையுடன் இருப்பேன் என இந்நாளில் நான் உறுதி எடுக்கிறேன்.